சிங்கிளாக இருந்த நாம டபுள் கணவன் மனைவி ஆகிறது. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் சன்னியாசியாக இருந்தேன், என்னை சம்சாரி ஆக்கிட்டீங்க, ஆனால் தாய் தந்தை ஆகணுன்ற ஆசை எனக்கு இருக்குது, அதுக்கான பிராப்தம் இல்லை சாமி அப்படின்ட்டு தினம் தினம் கடவுள்கிட்ட நொந்துக்குவீங்க. ஆனால் இந்த நேரத்தில் அந்த பிரபஞ்சமே உங்களுக்கு புத்திரபாகிய வளர்ச்சி ஏற்படுத்துறதுக்கான நேரம் சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. அதுபோக பொருளாதார ரீதியாக மன அழுத்தம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்க தான் செய்யும். உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வரார். 5ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட நமக்கு 29 ஏன் 31ஆம் தேதி வரை, 5ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை, ஆவணி 5லிருந்து ஆவணி 31ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் கடக சுக்கிரனா வரவர், தொழில் ஸ்தானாதிபதி கடக சுக்கிரனாக வரவர் உங்களுடைய ராசியை முழுமையாக பார்க்கக்கூடிய அற்புதமான நேரம்.